எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மக்களிடையே ரொம்ப பரபரப்பாக பேசப்படக்கூடியது இந்த கரும்பு முருங்கைங்க. ஏன் அப்படின்னாக்கா, மாடியிலேயே பட்டையை கிளப்புற ஒரு அறுவடை தருதுன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த கரும்பு முருங்கையை நம்ம சொல்லலாம். இது ஒரு முழ அளவுக்கு நீளமாக வளரக்கூடிய ஒரு ரகங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது மாடியில் 15x12 grow பேக்கில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் இதோடைய கீரைகளும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடைய முருங்கை காய்களும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இது மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் விரும்பி வந்துட்டு வாங்குறாங்க. சாதாரணமாக நம்ம செடி முருங்கையை விட பல மடங்கு பலன் தரக்கூடியது இது. செடி முருங்கை சாதாரணமாக ஒரு வருஷம் தான் காய்க்கும், அதுக்கப்புறம் இறந்து போயிடும். இது அப்படி கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் வரைக்கும் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஹைப்ரிட்லாம் கிடையாது, நாட்டு ரகம்தான். இது தேனி, கம்பம் அந்த ஏரியாவில் அந்த மண்ணில் நல்லா விளையக்கூடியது. இதை Air layaring பண்ணி கொடுக்கறதுனால நமக்கும் வந்துட்டு சூப்பராக வளரும். நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம வந்து இந்த கரும்பு முருங்கையை வந்துட்டு அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கப்புறம் அவங்க நல்ல ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே சேஃபாகவே வந்து போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அதை நடவு பண்ணி அது வந்து துளிர் வந்ததையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். அதை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இது எப்படிலாம் நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு தெளிவாகவே சொல்லியிருப்பேன். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி தான் இப்போ வந்துட்டு இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். இதை எப்படி எந்த மண்கலவையில் நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னாக்கா சூப்பராகவே நல்ல ஈல்டு தரும் அப்படின்றத தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. மக்களிடையே ரொம்ப விழிப்புணர்வு வந்து இந்த முருங்கையை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கரும்பு முருங்கை அப்படின்ற கட்டிங் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். இப்போது இதில் வந்துட்டு அந்த கீரைகளோடலாம் இருக்காது, எல்லாருமே அப்படி நினைக்காதீங்க. கீரைகள்லாம் உதிர்த்துட்டு இப்படி தான் இருக்கும். இது Air layaring பண்ணுறதுனால ஈஸியாக துளிர் வந்து நமக்கு பலன் தரக்கூடியது. இதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேலே நூல், மேலேயும் கீழேயும் நூல் கட்டியிருப்பாங்க. அதில் வந்துட்டு இந்த தேங்காய் நாரில் Air layaring பண்ணுற இந்த வேர்கள்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ சாதாரணமாக 15x12 அப்படி இல்லைன்னா 15x15 grow பேக்கில் நம்ம மண்கலவை ரெடி பண்ணி இதை வந்துட்டு அப்படியே வந்து நடவு செய்யலாம். இதுக்கு மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 பங்கு மண், 1 பங்கு தொழு உரம் அல்லது மண்புழு உரம், உயிர் உரங்கள், தேங்காய் நார் வந்து 1 பங்கு, வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னாக்கா வேரில் வந்து பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக சேர்த்துட்டு நம்ம மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு நடலாம். இதை கீழேயும் நடலாம். கீழே நல்லா மண்ணை கொத்திட்டு உரங்கள்லாம் போட்டு வேப்ப புண்ணாக்கெல்லாம் போட்டு நடலாம். இப்போ நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் அந்த கணுக்களிடையே சூப்பராகவே வந்து துளிர் வந்துருச்சு. இப்போ ஒரு சில பேருக்கு அனுப்பும்போது இது போல் உடஞ்சி வரும். கீழே உடஞ்சிருக்கும். மேலே உடஞ்சிருந்ததுன்னா பிரச்சனை. ஆனால் கீழே உடஞ்சிருந்தால் கவலைப்பட தேவையில்ல, அதில் வேர்களும் வந்திருக்கும். பொதுவாக இந்த மாதிரி உடஞ்சிருந்ததை நாங்கள் அனுப்ப மாட்டோம். போகும்போது ஏதாவது உடஞ்சிருச்சுனாக்கா கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் அந்த உடஞ்சிருந்ததுலேயே வேர் இருக்குது பாருங்கள், அதனால் ஈஸியாகவே வந்து வந்துடும். இதையும் வந்துட்டு நான் நடவு பண்ணி பார்த்து அதில் வந்துட்டு நல்ல துளிரும் வந்திருக்கு. அதை நம்ம பார்க்க போகிறோம்.
இதே போல் ஒரு சின்ன பாட்டில் வந்துட்டு நடவு பண்ணேன். வேர் இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்துடும். முக்கியமானது இன்னொரு விஷயம், நடவு பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதுல சாணம் அல்லது சோத்து கத்தாழை அப்படின்னா சாதாரணமாக இதே போல் மண் நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, அது போல் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இப்போ சூப்பராகவே துளிர் வந்துச்சு பாருங்கள். உடஞ்சிதே. அதனால் உடஞ்சிருந்தாலும் கவலைப்படாதீங்க. மேக்ஸிமம் உடஞ்சிது வராது. இப்படி உடஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக வைக்கலாம், எல்லாமே வந்து வந்துடும். இப்போது இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வரும்போதே உடஞ்சி இருந்தது. அதை வந்துட்டு நான் வச்சு அதிலே வந்துட்டு எவ்வளோ சூப்பராகவே துளிர் வந்திருக்கு பாருங்கள். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த கரும்பு முருங்கை தேவை அப்படின்றவங்க வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் இதில் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. எல்லா காலையும் அட்டன் பண்ண முடியாது. கால் பண்ணாமல் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா உடனே வந்துட்டு அனுப்பி வைப்போம். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இந்த கரும்பு முருங்கை வெறும் 100 ரூபா மட்டும்தாங்க, கொரியர் சார்ஜ் இல்லாமல். அது எந்தெந்த ஏரியாவை பொறுத்து மாறுபடும். அதனால் 100 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு யோசிக்காதீங்க. இந்த கரும்பு முருங்கை உங்கள் தோட்டத்துலேயும் நல்லபடியாக வளர்த்து ஒரு நல்ல அறுவடை எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதோடைய ஸ்பெஷாலிட்டியே வச்ச 2 மாதத்தில் பூ வந்து காய் காய்க்கும். ஏன் அப்படின்னாக்கா இது வந்துட்டு காய் காய்க்கிற மரத்தில் Air layaring பண்ணுறதுனால உங்களுக்கு வந்துட்டு வச்ச உடனே வந்துட்டு பூக்கள் வந்து வந்து காய்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுதான் இதோடைய ஸ்பெஷல். முக்கியமானது இதில் வந்துட்டு காயும் டேஸ்ட்டாக இருக்கும், இதோடைய கீரைகளும் டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி இந்த கரும்பு முருங்கையை உங்கள் தோட்டத்தில் வச்சு ஒரு நல்ல அறுவடை எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.